السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஐயமும் தெளிவும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் ரமதானோடு தொடர்பான சந்தேகங்களுக்கு தெளிவுகளை வழங்கலாம் நினைக்கின்றோம். இங்கே ரமதானோடு தொடர்பாக பல சந்தேகங்கள் நம்மிடம் வந்திருக்கின்றன. அவற்றை இன்ஷா அல்லாஹ் இந்த தொடரில் ஒவ்வொன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அதிலே முதலாவதாக கேட்கப்பட்டிருக்கின்ற ஒரு கேள்வி ரமலான் நோன்பினுடைய நீயத்தை பற்றியதாக இருக்கிறது. அதாவது நீயத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு வணக்கத்திற்கும் நீயத் வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் இஹ்லாஸான நிலையிலும் அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்று அவர்கள் ஏவப்பட்டுள்ளார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்களெல்லாம் எண்ணங்களை கொண்டே தீர்மானிக்கப்படும் என்றார்கள். இந்த எண்ணம் தூய்மையாக இருக்க வேண்டும். எண்ணத்தில் களங்கம் ஏற்பட்டு விட்டால் அந்த இபாதத் வீணாகிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன அஹ்வஃபமா அஹாஃபு அலைக்கும் அஷ்ருகுல் அஸ்கர், உங்களுடைய விஷயத்தில் நான் அதிகமாக பயப்படுவது சிறிய இணை வைத்தலை. சஹாபாக்கள் கேட்கிறார்கள், சிறிய இணை வைத்தல் என்றால் என்ன? இப்போ அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ரியா, சிறிய இணை வைத்தல் என்றால் முகஸ்துதி, ரியா என்றார்கள். முகஸ்துதி என்றால் பிறருடைய பாராட்டுதலை, பிறருடைய திருப்தியை பெறுவதற்காக வேண்டி ஒரு வணக்கத்தை செய்வது. இந்த நிலையில் நம்முடைய இபாதத்துகள் அமைந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இஹ்லாசான நீயத் ஒவ்வொரு வணக்கத்திற்கும் அவசியம் என்று இஸ்லாம் சொல்கிறது. இந்த அடிப்படையிலே தான் நோன்பிற்கும் நீயத் அவசியமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மல்லம் யுபையித்தி சியாம் ஃபலா சியாம லஹு, யார் இரவில் நீயத்து வைக்கவில்லையோ அவருக்கு நோன்பு இல்லை என்று சொன்னார்கள். இப்போ இரவில் நியத்து வைக்க வேண்டும். ரமலானுடைய நோன்பை பொறுத்தவரையில் அவர் ரமலான் நோன்பை நோற்பதற்காக வேண்டி இரவில் நியத்து வைக்க வேண்டும். நியத்து வைக்க தவறினால் அவருடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது ரமலான் பிறை பார்க்கப்பட்டு விட்டது, அன்று இரவு இவர் தான் நோன்பு நோட்க வேண்டும் என்று மனதால் நியத்து வைக்க வேண்டும், அல்லது அவர் நோன்பு நோக்கிற நோக்கத்தோடு சஹருக்கு எழுந்திருக்க வேண்டும். இப்படி எதுவுமே இல்லாமல் அவர் அன்று ஃபஜ்ருக்கு எழ முடியாமல் தூங்கிவிட்டாராக இருந்தால் அவர் நோன்பாளியாக கருதப்பட மாட்டார். ஏனென்றால் அவர் நீயத்தை இழந்தவராக கருதப்படுவார். இந்த நீயத்து வந்து ஃபரலான நோன்புகளுக்கு மாத்திரம்தான் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. சுன்னத்தான நோன்புகளை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருவார்கள். அதிகாலை காலையில் ஃபஜ்ருக்கு பிறகு சாப்பிடுவதற்கு ஏதாவது இருக்கிறதா என்று கேட்பார்கள். இல்லை என்றதும் இன்று நான் நோன்பு என்று சொல்வார்கள். இந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டி இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ரமலானுடைய நோன்பு அல்லாத ஏனைய சுன்னத்தான நோன்புகளை பொறுத்தவரையில் ஒருவர் ஃபஜ்ருக்கு பிறகு ஃபஜ்ருக்கு பிறகு எதுவும் சாப்பிடாமல் இருந்தால் அவர் காலையிலும் நோன்புக்காக வேண்டி நியத்து வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் ரமலான் நோன்பை பொறுத்தவரையில் அவர் இரவில் நியத்து வைக்க வேண்டும். இங்கே ஒவ்வொரு இரவும் அவர் நியத்து வைக்க வேண்டுமா அல்லது முதலாவது இரவில் நியத்து வைத்துக் கொண்டால் போதுமா என்பதிலும் இஸ்லாமிய அறிஞர்கள் மத்தியில் இரண்டு கருத்துக்கள் காணப்படுகின்றன. இதிலே ராஜிஹான கருத்து, மிக சரியான கருத்து, அவர் ரமலானுடைய ஆரம்ப இரவில் இந்த மாதம் முழுக்க நான் நோன்பு நோக்கப் போகிறேன் என்ற நியத்து வைத்துக் கொண்டால் போதுமானது. ஆனால் சிறந்தது ஒவ்வொரு இரவிலும் அவர் நியத்து வைத்துக் கொள்வது. இந்த நீயத்தை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, சிலர் இந்த நீயத்தை சமுதாயத்திலே வித்தியாசமான முறையில் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நோன்பினுடைய நீயத் ரமலான் நுழைவதற்கு முன்னாலேயே காலண்டர்களில் அடித்து கொடுக்கப்பட்டுவிடும். ரமலான் தொழுகை நேர அந்த அட்டவணையை அடிப்பார்கள். அதிலே கீழே ரமலானுடைய நீயத், நோன்பினுடைய நீயத் என்ற ஒரு பக்கமும், இன்னும் ஒரு பக்கம் நோன்பு திறக்கும் துவா என்று அடித்து விடுவார்கள். இரண்டுமே அவர்கள் குறிப்பிடுவது லைஃபாக இருக்கிறது. அதிலே முதலாவது விஷயம் நீயத் என்று குறிப்பிடுவது எந்த விதமான ஆதாரமும் மற்ற பிதத். நவைத்து சௌமகதின் அன்னதாஇ ஃபர்து ரமலான ஹாதிஹி சனதி லில்லாஹி தஆலா என்று அவர்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய இந்த நீயத்திற்கு ஹதீஸிலோ சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலோ எந்த முன்மாதிரியும் கிடையாது. இமாம்களுடைய புத்தகங்களில் கூட இமாம் அபு ஹனீஃபா, மாலிக், ஷாஃபிஇ, அஹ்மத் ரஹிமஹமுல்லா போன்றவர்களுடைய புத்தகங்களிலும் இப்படி ஒரு நீயத்தை நாம் காண முடியவில்லை. எனவே இது புதிதாக உருவாக்கப்பட்ட ஒன்று. நீயத் என்பது மனதால் நாம் வைக்க வேண்டியதுதான் நீயத். எனவே ஒருவர் நவைத்து சோமகதின் என்று சொன்னால் அவர் பாவம் செய்கிறார், பித்அத்தை செய்கிறார். எனவே இது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நீயத் தொடர்பாக இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டலாகும். வல்லாஹு தஆலா அலம்.